ஹாய் JK families எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். நம்ம வந்து தாய்ப்பால் இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து அடுத்த வீடியோ இது. நான் நிறைய ஐட்டம்ஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஃப்ரூட்ஸ் சொன்னேன், அதுக்கப்புறம் பம்ப் பண்ணுறதை பற்றி சொன்னேன். நான் நிறைய பேர் நிறைய டவுட்லாம் கேட்டிங்க, நான் அப்பப்போ கிளியர் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு மொத்தமாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிட்ருக்கேன். அதை சீக்கிரமாக பண்ணலாம். இப்போ வந்துட்டு அடுத்து ஃப்ரூட்ஸை தாண்டி இன்னும் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இதில் சொல்கிறேன். தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க, வெத்தலையில் என்னடா பண்ண போகிறா அப்படின்ட்டு, அதை லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை. நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதும் சரி, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமும் சரி, முருங்கைக்கீரையை நிறையவே எடுத்துக்கோங்க. அது ரொம்ப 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 நல்லது. ஏன் அப்படின்னா நமக்கு தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவைன்னா நல்ல ரத்தம், உடம்புல தண்ணி, இது ரெண்டுமே தேவை. கால்சியம், அயன், கால்சியம் இது ரெண்டும் கண்டிப்பாக நமக்கு தேவை. அதனால் என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பாக முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. டெய்லியும் கூட சாப்பிடுங்க, தப்பே இல்லை. முருங்கைக்கீரை அவ்வளோ பெனிஃபிட் உள்ளது. அதோட ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கு அவங்களுக்கும் கண்டினியூஸாக முருங்கைக்கீரை கொடுத்துக்கிட்டே இருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து என்ன கீரைன்னா மிளகு தக்காளி கீரை. மணத்தக்காளி, மிளகு தக்காளி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த கீரையை சாப்பிட்டாலும் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இதை நான் சொல்கிற எல்லாமே நானாக என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் இது பண்ணது தான். ஆனால் இது சயின்டிஃபிக்காகவும் ப்ரூஃப் இருக்குது. அதுக்கடுத்து அரைக்கீரை. அரைக்கீரை சாப்பிட்றதும் வந்து உங்கள் தாய்ப்பாலை அதிகப்படுத்தும். இது நான் சொல்கிற எல்லாமே சயின்டிஃபிக் ப்ரூஃப் உள்ளது தாங்க, சரியா? ஆனால் அதனால் பயப்படாமல் எல்லாத்தையும் சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்தது அகத்திக்கீரை. அகத்திக்கீரை சாப்பிட்டாலும் நல்ல தாய்ப்பால் சுரக்கும். பார்த்துருக்கீங்களா, பசுமாடுங்களுக்கு அதிகமாக அகத்திக்கீரையை கொடுப்பாங்க. அது ஏன் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் எந்த மாடாவது பால் கறக்காமல் இருந்திருக்கா? அகத்திக்கீரை நல்லா எடுத்துக்கோங்க. அடுத்து பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடும்போதும் தாய்ப்பால் நல்லா சுரக்கும். நான் சொன்ன இந்த எல்லா கீரையுமே கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தாய்ப்பால் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ரொம்ப லோவாக இருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிட்டு வரும். உங்களுக்கு இல்லை நல்லா எனக்கு ஒரு ஃப்ளோ இருக்குது அப்படிங்கிறவங்களுக்குலாம் இன்னும் நல்லா பூஸ்ட் ஆகி வரும். அதுக்கு அடுத்து பாவக்காய் இலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாவக்காய் இலையை வந்துட்டு லைட்டாக ஏதாவது ஒரு பேன் வச்சு அதுக்கு மேலே இந்த இலையை வச்சு அதை நல்லா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு உங்கள் மார்பு மேலே வச்சு கட்டிக்கோங்க. கட்டி மீன்ஸ் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஓவர் நைட் விட்டாலும் சரி, இல்லை எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணாலும் சரி, இது பண்ணும்போதும் உங்களுக்கு பால் சுரக்கும். அதே மாதிரி தான் இந்த வெத்தலையும். வெத்தலையை நீங்கள் நான் இப்போ சொன்ன மாதிரியே லைட்டாக சூடு பண்ணிவிட்டு மார்பகத்து மேலே வச்சு கட்டிக்கிட்டீங்க, இது பண்ணி ட்ரெஸ் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து தாய்ப்பால் சுரப்பை தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நானும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வெத்தலை நீங்கள் நிறைய சாப்பிட்டீங்கன்னாலும் தாய்ப்பால் சுரக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். வெத்தலையை சாப்பிட்றதுனாலையும் தாய்ப்பால் சுரக்கும், அதே மாதிரி அதை மார்பகத்தில் வச்சுக்கிறனாலையும் தாய்ப்பால் சுரக்கும். அதுக்கு அடுத்து வந்து கீ, நெய். நீங்கள் வந்து நல்லா நெய் சாப்பிட்றவங்க அப்படின்னா தாராளமாக நெய் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபுட்டில் டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தாய்ப்பால் சுரக்கும். இது வந்து என் டாக்டரே எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, நீ கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோமா, நெய் ஆட் பண்ணால் நல்லா தாய்ப்பால் சுரக்குமா அப்படின்னு அவங்க என்கிட்ட சொன்னது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்பவும் போல தாங்க இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பாலை பம்ப் பண்ணி எடுங்க. நீங்கள் பம்ப் பண்ண பம்ப் பண்ண தான் பால் அதிகமாகும். குழந்தைங்களுக்கு உரியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள பசங்கள்லாம் அப்படி இருக்குது. நம்மளால் முடியலன்னு நம்ம பாட்டிலில் கொடுத்துட்றோம், பவுடர் பாலை கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் அவங்க குடிக்க மாட்டேன்றாங்கன்னு நம்ம அழுகிறோம். அதனால் அவங்க குடிக்காட்டினாலும் பரவாயில்ல, நம்ம பம்ப் பண்ணியாவது குழந்தைங்களுக்கு பாலை எடுத்து கொடுத்துடணும். அது மாதிரி கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக குடிச்சுப்பாங்க. இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அடுத்த வீடியோஸில் இன்னும் நான் உங்களுக்கு நிறைய டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் நான் பின்னாடி வர வீடியோஸ்லலாம் சொல்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.